வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி, நான் கந்தசாமி. இன்றைய நாள் வீடியோவில் ஷெடியூல் நம்ம வந்துட்டு பிஇஓக்கு ஐம்பது நாள் ஷெடியூல் வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே ரெடி, அதை வந்து உங்களுக்கு காட்டிடுவோம். கூடவே வந்துட்டு மெட்டீரியல் வந்த ஸ்டூடெண்ட்டுக்கு, இன்னும் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்களுக்கு பேஜ் நம்பர்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்லிடலாம். இப்போ இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க. இதில் நமக்கு ஒரு மெசேஜ் சொல்ல வருது. இதில் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ பேர் பாருங்க, அதிகமான பேர் போயிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, இவங்க ஊருக்கு போக வேண்டிய ட்ரெயின் போல இருக்கு. இந்த ட்ரெயின்ல போனா மட்டும்தான் அவங்க ஊருக்கு போய் சேர முடியும். மறுபடியும் ட்ரெயின் வர்றது கஷ்டமா என்னமோ. ஆனா அவங்க போயிட்டு இருக்கிற பாருங்க, அந்த பயணம் வந்து எவ்வளவு ஆபத்தான பயணம். இப்ப இதுல நாம் தெரிஞ்சுக்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் அடைய வேண்டிய இலக்கு அவசியம் எனில் அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நாம் போய் சேர்ந்ததை ஆகணும், அதுல டிராவல் பண்ணியதை ஆகணும். நாம beo பாஸ் பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதுல நம்ம பயணம் செஞ்சுட்டே இருக்கணும். அதை தான் நமக்கு ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு தத்துவம் கூட சொல்லுவாங்க, எட்டி விடும் தூரத்தில் என் பயணம் இல்லை, அதை விட்டு விடும் எண்ணத்தில் நானும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி. அது உண்மையிலேயே நம்ம எட்டி பிடிக்க வேண்டிய தூரத்தில் கூட நம்முடைய பயணம் இல்லை, நம்மளுடைய இலக்கு வந்து ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் கூட ஆனா அதை விட்டு விடக்கூடிய எண்ணம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிறது உண்மையான வார்த்தையாக சொல்லப்படுது. அதனால எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு இன்பங்கள் துன்பங்கள் எது வந்தாலும் நாம் அடைய வேண்டிய இலக்கு அவசியம் எனில் கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய இலக்கை நாம் அடைஞ்சதை தீரணும். அப்படி நம்ம இலக்கை நாம் அடையல அப்படின்னா நம்ம இலக்கை வேற யாராவது அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. இப்ப நீங்க இந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டியாளர் முழிச்சிட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. அதனால நீங்க அடைய வேண்டிய அந்த இலக்கை நல்ல டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்க பாட்டுக்கு உழைச்சிட்டே இருக்கணும். ஸோ இந்த வீடியோல முழுக்க முழுக்க நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரைட், இன்னைக்கு நம்ம வீடியோல வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் ஷெடியூல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த ஷெடியூல் ரெடி ஆயிடுச்சு. முதல்ல பாருங்க, இத்தனையுமே நம்மளுடைய beo ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான மெட்டீரியல் தான். இது வந்து ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து சப்ஜெக்ட் நூறு கொஸ்டின்ஸ் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பத்து கொஸ்டின் சொல்லிட்டு நூறு கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஸ்டார்ட் பண்ணக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் beo ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சங்க இலக்கியம், இது எல்லாமே beo சிலபஸ் லைன் தான். இது நீங்க பார்த்திருப்பீங்க. சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள். ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்திய அரசியலமைப்பு, இந்த ஆர்டர் டெஸ்ட் உங்களுக்கு வரும். எக்கனாமிக்ஸ் வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டங்கள், மாதிரிகள், மதிப்பீடுன்றது வந்துடும். ஜாகிரபில பேரண்டம், சூரிய குடும்பம், பாட்னி அண்ட் ஜுவாலஜி தாவரவியல்ல தாவர அமைப்பியல் இதுல வந்துடும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாட்னிக்கு கொடுத்துருவோம். அடுத்து ஜுவாலஜிக்கு உண்டான கண்டென்ட் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, அடுத்து பாருங்க, கெமிஸ்ட்ரியில பருப்பொருட்களை வகைப்படுத்துதல், பிசிக்ஸ்ல அளவுகள் மற்றும் அளவீடுகள், சைக்காலஜி ஃபர்ஸ்ட் டேல அதாவது ஒன்னு டு ஆறு பேஜுக்குள்ள இருக்கிறது, உளவியல் கல்வி உளவியல் அப்படின்னு சொல்றது, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இங்கிலீஷ்ல வந்துடும். ஸோ இங்க சைடுல அந்த பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கு. ஸ்ரீ பாலாஜி அகாடமி மெட்டீரியல் பேஜ் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மெட்டீரியல் இப்போ உங்களுக்கு அந்த உங்க கைக்கு வந்த மெட்டீரியல் இல்ல இதுக்கு மேல வரக்கூடிய அந்த மெட்டீரியலுடைய பேஜஸ் வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு சப்ஜெக்ட் மட்டும் தமிழுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மூணு பார்ட்டா பிரிச்சிருக்கோம். அந்த மூணு பார்ட்ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பாருங்க மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி நாலு பேஜஸ் இருக்கு. சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட்ல beo தமிழுக்கு மூணு புக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்துட்டு இது கொடுத்துருக்கு. செகண்ட் பார்ட்ல வந்து தமிழ்ல பாருங்க இது வந்து செகண்ட் பார்ட். இந்த செகண்ட் பார்ட்ல வந்துட்டு பக்தி இலக்கியம், தேவாரம், சமய இலக்கியம், இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தொரு பேஜஸ். இது ஒரு சிலபஸ் லைன் மட்டும் இல்லைங்க, இதுக்கு கீழே வந்து நிறைய அந்த சிலபஸ் லைன்ஸ் அது நம்ம இதுல கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா beo சிலபஸ் லைன், அதுக்குள்ள இருக்கிற அத்தையுமே நம்ம இதுல கொடுத்துருக்கோம். ஸோ மெட்டீரியல் செகண்ட் பார்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தேர்டு மூணாவது பார்ட் தமிழ் வந்து பாருங்க, இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரிசை நம்ம கொடுத்துருக்கீங்களா. ஸோ இதனுடைய பேஜஸ் வந்து இருநூத்தி முப்பத்தாறு பேஜஸ் வந்திருக்கு. அப்போ மூணு புக்குலுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எழுநூறு பேஜஸ் மேல வந்திருக்கு ஆவரேஜா நீங்க பார்க்கும்போது. அடுத்து பாருங்க தமிழ் அப்புறம் ஹிஸ்டரி பார்ட் ஒன்னுல வந்து பாருங்க, அதாவது தென்னிந்திய வரலாறுல ஆரம்பிச்சு இதனுடைய பேஜஸ் வந்து முன்னூத்தி அறுபது பேஜஸ் இருக்கு பார்ட் ஒன்ல. செக் பண்ணிக்கோங்க, மெட்டீரியல் கைக்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்ட்ல வந்து பாருங்க நானூத்தி பத்தொன்பது பேஜஸ், அதாவது சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்தியா, இதுல இருந்து நம்ம அதை கொண்டு போயிருக்கோம். இது வந்து ஹிஸ்டரி பார்ட் டூ. ஆக ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து ரெண்டு பார்ட்டா நம்ம போட்டிருக்கோம். இதுல ஹிஸ்டரிக்கு போயிடுச்சு. பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல பார்ட் ஒன்ல வந்து பாருங்க மொத்தம் இருநூத்தி எண்பத்தாறு பேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் சிலபஸ் அந்த இந்திய அரசமைப்பின் பொருள், பணிகள் மற்றும் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இது இருநூத்தி எண்பத்தி ஆறு டூ எயிட் சிக்ஸ் பேஜஸ் கொடுத்துருக்கு. பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்ட் டூல வந்து பாருங்க இருநூத்தி இருபத்தி மூணு பேஜஸ், அதாவது உள்ளாட்சி பஞ்சாயத்து ராஜ் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்ட் டூ இத்தனை பேஜஸ் இருக்கு. அடுத்து பாருங்க எக்கனாமிக்ஸ் பார்ட் ஒன்ல வந்துட்டு முன்னூத்தி பதினாறு பேஜ் பார்ட் ஒன்ல இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டங்கள், மாதிரி மாதிரிகள், மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு இதுல வரிசை நம்ம இதுல கொடுத்துருக்கு. இது பூராமே மொத்தம் முன்னூத்தி பதினாறு பேஜஸ் இருக்கு. இது வந்து எக்கனாமிக்ஸ் பார்ட் ஒன்ல. எக்கனாமிக்ஸ் பார்ட் டூல வந்து புதிய பொருளாதார கொள்கை மற்றும் அச்சுத்துறை அப்படிங்கிற ஆரம்பிச்சு முன்னூத்தி ஒரு பேஜஸ் இதுல கொடுத்துருக்கு எக்கனாமிக்ஸ் பார்ட் டூல. அடுத்து பாருங்க ஜியாகிரபி பார்ட் ஒன்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ரெண்டு பார்ட் மூணு பார்ட் இருக்கு. இதுல ஜியாகிரபி பார்ட் ஒன்னு வந்து முன்னூத்தி அறுபத்தி மூணு பேஜஸ் கொடுத்துருக்கு. பேரண்டம், சூரிய குடும்பம் ஆரம்பிச்சு அவருடைய சிலபஸ் லைன்ஸ் கீழே போயிட்டே இருக்கும். அடுத்தது பாருங்க ஜியாகிரபி பார்ட் டூல எந்த சிலபஸ் லைன்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா காடுகள் மற்றும் வன உயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி எழுபத்தி ஏழு பேஜஸ் இதுல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாட்னி அண்ட் ஜுவாலஜி, பாட்னியும் இதுல கொடுத்துருக்கு, ஜுவாலஜியும் கொடுத்துருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒரு பேஜஸ் இதுல கொடுத்துருக்கு. இது வந்து ஜுவாலஜியோடைய கண்டென்ட். அடுத்து பாட்னி அதுல இருக்கு. இது கூடவே அடுத்து ஒரு கிளிப் பார்த்துக்கலாம். கெமிஸ்ட்ரியில் பாத்தீங்க அப்படின்னா பருப்பொருள்களை வகைப்படுத்துதல், பாட்னிக்கு தனியாக ரெண்டு பார்ட் இருக்குங்க, ஜுவாலஜிக்கு தனியாக ரெண்டு பார்ட் இருக்கு. சரிங்களா? அதனால ஜுவாலஜி பாட்னியில இவ்வளவுதான் பேஜஸா நீங்க நினைக்க வேணாம், பாட்னிக்கு தனியா இருக்கு. சரி, ஏன்னா அது ரெண்டையும் நம்ம ஒன்னா மெர்ஜ் பண்ணி தான் டெஸ்ட்டுக்கு வைக்கிறோம், அதனால அதை ஒன்னா நம்ம வச்சிருக்கோம். இப்ப கெமிஸ்ட்ரி வந்து பருப்பொருள்களை வகைப்படுத்துதல் பார்ட் ஒன்ல நானூத்தி முப்பத்தி எட்டு பேஜஸ் இருக்கு, நானூத்தி முப்பத்தி எட்டு பேஜஸ். கெமிஸ்ட்ரி பார்ட் டூல வந்து மருந்து, உரங்கள், சாயங்கள் மற்றும் பாலிமர்கள் அப்படிங்கிற இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிலபஸ் கீழே இருக்கு. இதனுடைய பேஜஸ் வந்து நானூத்தி எட்டு பேஜ் இருக்கு. சரிங்களா? இது பார்ட் டூல கெமிஸ்ட்ரியில. பிசிக்ஸ் பார்ட் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா அளவுகள் மற்றும் அளவீடுகள் ஆரம்பிக்கிறது எழுநூத்தி எட்டு பேஜஸ் இருக்கு பிசிக்ஸ்ல மட்டுமே எழுநூத்தி எட்டு பேஜஸ். அதாவது இதுல என்ன அப்படின்னா பிசிக்ஸ் பார்ட் என்னன்னா ஃபைனல் பார்ட்னு சொல்லிட்டு இதுல இன்னொரு ஸ்பெஷல் நான் சொல்லிடுறேன். இது வந்து என்னுடைய தலைப்புகள் பிசிக்ஸ்ல அளவுகள் மற்றும் அளவீடுகள்னு சொல்லிட்டு எழுநூத்தி எட்டு பேஜஸ் இருக்கு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு வால்யூமா வந்துடும். எப்படின்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி சம்திங் பேஜஸ், இப்போ எழுநூறு பேஜஸ் இருக்குன்னா அது ரெண்டு பார்ட்டா உங்களுக்கு பிரிச்சு ரெண்டு பார்ட்டா உங்களுக்கு வந்துடும். ஆனா சிலபஸ் லைன் வைஸா உங்களுக்கு வரிசையா வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சைக்காலஜில வந்து பாருங்க டோட்டல் மெட்டீரியல் வந்துட்டு உளவியல், கல்வி உளவியல் வந்து முன்னூத்தி பத்து பேஜஸ் இருக்கு.
அடுத்து இங்கிலீஷ் வந்து வரிசை உங்களுக்கு அதே மாதிரி வரிசை வர ஆரம்பிச்சிடும். அந்த இதில் நம்ம சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி உங்களுக்கு வரிசை வர ஆரம்பிச்சிடும். சரி, இது வந்து எதுக்காகனா நம்ம மெட்டீரியல் வந்து சேர்ந்த ஸ்டூடெண்ட் கையில் இத்தனை பேஜஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு அனுப்புறதுல ஏதாவது பேஜஸ் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா உடனே eight three double four zero five double nine double ஃபோர்ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய மெட்டீரியலை செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், திங்கக்கிழமைலேருந்து உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் இந்த டைட்டில்ஸ் எல்லாம் படிச்சுட்டு உங்கள் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்க. Thank you.